السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, அண்மையில் நமது நாட்டையே உலுக்குகின்ற ஒரு செய்தியை கேள்விப்பட்டு நாமெல்லாம் அதிர்ந்து போனோம். அதுதான் நமது அண்டை மாநிலம் கேரளாவிலே வயநாடு மாவட்டத்திலே ஏற்பட்ட நிலச்சரிவின் காரணத்தினால் பன்னூற்றுக்கணக்கான மனிதர்கள் இவ்வுலகை விட்டும் பிரிந்து விட்டார்கள். யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு மிக மிக துயரமான நிகழ்ச்சி அது. அது கேரளாவிலே நடந்திருக்கிறது. கேரளா அப்படின்றாலே எல்லோருமே விரும்புகின்ற ஒரு பூமி, பச்சை பசேலென்று இருக்கும் அந்த மாநிலம் முழுவதும் எல்லாம் மலைகள், தென்னை மரங்கள், ஆறுகள், இப்படி ஒரு செழிப்பான பூமி தான் அந்த கேரளா. கேரளா என்று ஏன் பேர் வந்துச்சு என்று சொல்கின்ற போது கூட ஒரு காரணத்தை கூறுவார்கள். அரபிகள் எல்லாம் அந்த மாநிலத்திற்கு வந்தாங்களாம் அந்த காலத்தில் வியாபார நோக்கத்தோடு வந்தவங்களுக்கு இளநீரை கொடுப்பாங்கல்ல, அந்த மக்கள் இளநீரை கொடுத்தாங்க. தென்னை மரங்கள் அரபு நாட்டில் கிடையாது. இளநீர் அப்போதுதான் அரபிகள் முதல் முதலாக அருந்துகிறார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஹாதா ஹைருல்லா ஹைருல்லா, அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய நல்லவை என்று அரபியில சொன்னாங்க. ஹைருல்லா அப்படின்னாங்க. ஹைர் நமக்கு தெரியும், நல்லது நன்மைன்னு தெரியும். ஹைருல்லான்னு அல்லாஹ் தந்த நல்லவை. இப்படி இவர்கள் சொன்னதால் ஹாதா ஹைருல்லா ஹைருல்லா என்று சொன்னதுதான் கேரளா என்று மாறியது என்று கூட சொல்லுவார்கள். அதுபோல் அந்த மாநிலத்துக்கு மலையாளம் என்று கூட சொல்லுவாங்கல்ல, அந்த மொழிக்கு கூட மலையாள மொழி, மலையாள மாநிலம். ஏன் அப்படி ஒரு பேர் வந்துச்சு? அந்த மாநிலம் முழுவதும் மலையாகத்தான் இருக்கும், மலை மேடாக இருக்கும், கீழே பள்ளமாக இருக்கும். ஆக மலை பள்ளம், இந்த பள்ளத்துக்கு ஆழம் என்று சொல்லுவாங்க. உயரமும் தாழ்வும் உள்ள பகுதிங்கிறதுனால மலை ஆழம், மலை ஆழம், மலையாளம் என்று வந்தது என்று சொல்லுவாங்க. அரபி மொழியிலே இன்னொரு விளக்கத்தை கொடுப்பாங்க. மலையாளம் என்றால் மல அல் ஆழம், மல என்றால் நிரப்பியவர்கள், ஆழம்ல அகிலம் உலகம், அகிலம் உலகத்தையுமே நிரப்பியவர்கள் என்கின்ற பெயரும் அவர்களுக்கு உண்டு. உண்மையும் அதுதான். நீங்கள் இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கும் போங்க, அந்த மாநிலத்தில் உள்ள முக்கியமான ஊர்களெல்லாம் ஒரு டீ கடை இருக்கும், அது கேரளாக்காரன் நடத்திக்கிட்டு இருப்பார்.
உலகத்தில் பல்வேறு நாடுகள்லையும் இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் இல்லாத ஒரு நாடே இருக்காது. சந்திரமண்டலத்துக்கு போனால் அங்கேயும் இருப்பான்னு கூட சொல்லுவாங்க. அது ஒரு கேலிக்காக சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு இந்த அகிலத்தையே நிரப்பியவர்கள் மல அல் ஆலம். அதனால தான் மலையாளம் என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பல்வேறு சிறப்புகள் அந்த மாநிலத்திற்கு உண்டு. அந்த மாநிலத்தில் தான் மிக துயரமான இந்த நிகழ்வும் நடந்திருக்கிறது. அதுவும் அதிகாலை நேரத்திலே நடந்திருக்கிறது. தூங்க போனாங்கங்க, விழிக்காமலேயே இவ்வுலகத்தை விட்டும் சென்று விட்டார்கள். அதிகாலை நேரத்தில் ஏற்பட்ட அந்த நிலச்சரிவு தான் காரணம். நிலச்சரிவு ஏன் ஏற்படுது அப்படின்னு சொன்னால், இந்த பூமியில் இருக்கக்கூடிய, பூமிக்குள் இருக்கக்கூடிய பாறைகள் நகர்வது தான் நிலச்சரிவு என்கின்ற விளக்கத்தை கொடுக்கிறார்கள். அதே போல பூமி கெட்டித்தன்மையோடு இருந்தால் நிலச்சரிவு ஏற்படாது. அதே நேரத்தில் இலகுவான தன்மை ஏற்படுகின்ற போது அந்த நிலச்சரிவு ஏற்படுகிறது என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். இது வெளிப்படையின் காரணத்திலே தான். ஆனால் யதார்த்தத்திலே இறைவனுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் நடக்கிறது. மழை அதிகமாக பெய்கின்ற போது பூமிக்குள்ளே நீர் வளம் அதிகமாகிறது. இப்போது நம்முடைய சென்னையிலெல்லாம் மழை பெய்து பூமிக்குள்ளே நீர்வளம் பெருகினால் நமக்கு நல்லது தான். நிலத்தடி நீர் இருந்தால்தான் தண்ணீர் பஞ்சம் வராது, நமக்கு நல்லது, சரிதான். ஆனால் அங்கே மலைகள் தானே, மழை பெய்து உள்ளே சென்று விடுவதால் அங்கு நிலத்தடி நீர் அதிகம் வந்து உள்ளதுனால அதனாலும் நிலச்சரிவு ஏற்படுகிறது மலைப்பகுதி இருப்பதனால. இதுவெல்லாம் வெளிப்படையிலே சொல்கின்ற காரணங்கள். யதார்த்தத்தில் இறைவன் நாடுகிறான், நடக்கிறது, அதுதான் உண்மை. அவன் நாடாம எதுவும் நடக்கிறதே கிடையாது. வெளிப்படையில் ஒரு காரணம் வேணும் அல்லவா? ஒருவர் இறப்பதற்கு ஒரு காரணம் வேணும். ஏன் மொத்தா போயிட்டாரு? ஹார்ட் அட்டாக்கு, அதனால தான். வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, ஆக்சிடென்ட்டு, இப்படி ஏதோ ஒரு காரணத்தை நம்ம பேசினால்தான் அது சரியாகவும் இருக்கும். காரணம் இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, ஒரு ஆளுக்கு நேரம் வந்துச்சு, அல்லாஹ் உடனே இஸ்ராயல் சார் அனுப்பி அவர் ரூஹை கைப்பற்றிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நடக்க ஆரம்பிச்சுட்டா எல்லாருமே அல்லாஹ்வை திட்டுவாங்கங்க. அல்லாஹ்க்கு கண்ணு இல்லை, இறக்கம் இல்லை, சின்ன பிள்ளை கொண்டு போயிட்டாரு, பச்சை கொஞ்சம், இப்படி ஏதாவது அல்லாஹு தாலாவை குறை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவனுக்கு இறக்கம் இல்லை, அல்லாஹ்வுக்கு அவன் இறக்கம் இல்லாதவன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். காரணம்ங்கிறதுனால காரணத்தின் அடிப்படையிலே மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகமே காரண உலகம்தான், ஆலமுல் அஸ்பாப். அதனால தான் அல்லாஹ் ரிசுக்கை தந்தாலும் கூட நீங்க சம்பாதிக்க ஏன் சொல்றானே, ஆலமுல் அஸ்பாப்.
நம்முடைய வியாதியை நீக்குவது இறைவன் தான் என்றிருந்தால் கூட டாக்டர்கிட்ட போங்க, மருந்து சாப்பிடுங்க என்று ஏன் நம் மார்க்கம் சொல்லுது? இது ஆலமுல் அஸ்பாப், காரண உலகம். அதனால காரணத்தை வச்சு செய்யணும். அல்லாஹ் ரிசுக்கை தர்றாங்கிறதுனால வீட்டிலேயே ஒரு ஆள் முடங்கி கிடக்க கூடாது. காரணத்தை புரியாதவன் மார்க்கத்தின் அடிப்படை தன்மையை புரியாதவன் தான் அர்த்தம். அதன் அடிப்படையிலே இறைவனுடைய நாட்டப்பிரகாரம் நடந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. காரணங்கள் தான் நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு, பூகம்பம் என்றெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த மக்கள் இரவிலே தூங்க போகும் பொழுது இப்படி ஒரு காரியம் நமக்கு நடக்கப் போகிறது என்று நினைத்திருக்கவே மாட்டார்கள். தூங்கத்தான் சென்றார்கள், விழிக்கவில்லை, இவ்வுலகை விட்டும் சென்று விட்டார்கள். ஆனால் தூங்க போகும் பொழுது எப்படியெல்லாம் எண்ணம் கொண்டிருப்பார்கள், காலை எழுந்தவுடன் அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும், அவர்களை சந்திக்க வேண்டும் என்றெல்லாம் திட்டம் போட்டு கொண்டுதான் படுக்க போயிருப்பார்கள். அந்த திட்டம் இப்போது என்ன ஆனது? அவர்கள் எத்தனையோ கனவுகளோடு தான் உறங்க போயிருப்பார்கள். உறக்கத்திலே காணுகின்ற கனவு வேற, இவர்கள் மனக்கோட்டை கண்டிருப்பார்களே, அந்த கனவுகளோடு தான் அவர்கள் உறங்கவே போயிருப்பார்கள். விழிக்கவே இல்லை, இவ்வுலகை விட்டும் சென்று விட்டார்கள். இதுதாங்க வாழ்க்கை. அடுத்த நொடி என்ன நடக்க போகிறது என்று நமக்கு தெரியாது. இந்த நிலையிலே இருக்கிற நாம் தான் நான் பெரியவன், நீ சிறியவன் என்றெல்லாம் போட்டி போட்டு கொண்டிருக்கிறோம். இப்படியெல்லாம் பொறாமைப்பட்டு கொண்டிருக்கிறோம். அடுத்த நொடி என்ன நடக்கப் போகிறது என்று அறியாத நிலையிலே இருந்து கொண்டு நாம் அது வேண்டும் இது வேண்டும் என்றெல்லாம் பேராசை பிடித்து கொண்டிருக்கிறோமே. அல்ஹாக்குமுத் தகாசுரு ஹத்தா ஜுருத்துமுல் மகாபிர். இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்கின்ற ஆசை இல்லை இல்லை, பேராசை உங்களை வீணடித்து விட்டது என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். இந்த உலக வாழ்க்கை என்னங்கிறது தெரிஞ்சு போச்சுல. அதனால நாம் எப்படி இருந்தாலும் ஒரு டைம் இருக்குங்க. அந்த டைம் வந்துட்டா இனி ஒன்றும் கிடையாது. அந்த எண்ணத்திலே தான் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். வலி குல்லி உம்மத்தின் அஜல். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒவ்வொருவருக்கும் ஒரு தவணை காலம் உண்டு. ஃபைதா ஜாஅ அஜலுஹும், அந்த தவணை காலம் வந்துவிட்டால் லா யஸ்தஅഖிரூன சாஅத்தன், கொஞ்ச நேரமும் கூட பிந்த மாட்டார்கள், வலா யஸ்தக்திமுன், முந்தவும் மாட்டார்கள். அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு பாருங்களேன், இன்னைக்கு கட்டிய மனைவி எங்கே, பெற்ற பிள்ளை எங்கே, சேமித்து வைத்த பணம் எங்கே, காசு எங்கே, எல்லாம் ஒரு நொடி பொழுதுல போச்சங்க. அந்த வீடுகளில் மக்கள் இல்லை. சில வீடுகளில், சில இடங்களில் வீடுகளும் இடிந்து போய்விட்டது, அது வேறு விஷயம். சில வீடுகள் உண்டு, வீட்டுக்குள்ளே போட்டோக்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றன. அந்த போட்டோவில் அந்த குடும்பத்து உறுப்பினர்கள்லாம் இருக்கிறார்கள். சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு எடுத்த படம், போட்டோவிலே சந்தோஷமாக இருக்கிறார்கள். ஆனால் நிஜத்திலே அவர்கள் இவ்வுலகை விட்டும் சென்று விட்டார்கள்.
போட்டோவிலே இருக்கிறார்கள், உலகத்திலே இல்லை. இதுதான் வாழ்க்கை. இப்படிப்பட்ட வாழ்க்கையில் தான் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் நிரந்தரமாக இருக்க போகிறோம் என்கின்ற எண்ணத்திலே நினைத்து கொண்டிருக்கிறோம். அந்த எண்ணமெல்லாம் அடித்து நொறுக்கப்பட வேண்டும் என்கின்ற பாடத்தை இந்த வயநாடு நிகழ்வு நமக்கு தந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த உலகத்தில் இறைவன் தந்த நிஅமத்தை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் அல்லவா? அந்த நிஅமத்து அளவோடு இருக்க வேண்டும். அது நிஅமத்தாக இருக்கும். அந்த நிஅமத் அளவுக்கு அதிகமாகிவிட்டால் நிகமத்தாக மாறிவிடும். அரபியில் நிஅமத்து அரபி தான், நிகமத்து அரபி தான். நிஅமத் என்றால் அருள் வளம், நிகமத் என்றால் இறை தண்டனை. அப்படி ஆயிரும். நிஅமத் அளவோடு இருந்தால் நமக்கு சரிதான், அதை பயன்படுத்திக்கலாம், பிரயோஜனம் இருக்கு. அளவுக்கு அதிகமாயிட்டா அதுவே தண்டனையாக மாறிவிடும். உதாரணத்துக்கு காற்று என்று எடுத்து வைத்துக் கொண்டால், இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நாம் மூச்சு விட வேண்டும். மூச்சு விடுவதற்கு காற்று தேவை. காற்று இருந்தால்தான் நாம் வாழ முடியும். காற்று இப்பொழுது நிஅமத். அதே காற்று அதிகமாகிவிட்டால் அது புயல் காற்று, எல்லாவற்றையும் அழித்துவிடும். தோட்டம், துறவுகள், வயல் எல்லாவற்றையும் அழித்து போட்டுவிடும். அளவோடு இருந்தால் நல்லது, அளவுக்கு மிஞ்சினால் ஆபத்து. இறைவன் அப்படித்தான் அமைத்து வைத்திருக்கிறான். நெருப்பு இறைவன் தந்த நிஅமத், விளக்கேற்றிக் கொள்ளலாம், சமையல் செய்து கொள்ளலாம், அளவோடு இருந்தால். அந்த நெருப்பு அதிகமாகிவிட்டால் நாம் வசிக்கிற வீட்டை எரித்துவிடும், அங்கே இருக்கிற பொருட்களை எரித்து சாம்பலாக்கிவிடும், மனிதர்களையும் எரித்து ஒண்ணுமில்லாமல் ஆக்கியிருக்குங்க. அப்ப அளவோடு இருக்கிற நெருப்பு கூடுனா ஆபத்து தான். அப்படித்தாங்க தண்ணீரும், தண்ணீர் வேண்டும் அருந்துவதற்கு, உயிர் வாழ வேண்டும் அல்லவா? அதே போல் உயிர் வாழ்வதற்கு நாம் உணவு சாப்பிட வேண்டும், தானியங்கள் வேண்டும், காய்கறிகள் வேண்டும், பழங்கள் வேண்டும். இவைகளையெல்லாம் நாம் விளைவிப்பதற்கு தண்ணீர் வேண்டும். அளவோடு இருந்தால் நமக்கு நிஅமத்து தான். அதே தண்ணீர் அதிகமாகிவிட்டால், வெள்ளமாக உருவெடுத்து விட்டால் மனிதர்களை அழித்து போட்டுவிடும். அதுதான் நடந்தது இப்போ வயநாட்டில் பார்க்கிறோம்ல. வயநாடு என்ன ஆச்சு? அந்த தண்ணீர் அதிகமானதுனால தான் எல்லாவற்றையும் அடித்து கொண்டு செல்கிறது. மனிதர்களை மட்டுமா, கால்நடைகள், ஆடுகள், மாடுகள், இன்னும் சொல்ல போனால் யானை தண்ணீரிலே செத்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் அழித்து விட்டது இந்த வெள்ளம் பார்த்தீங்களா? இறைவன் குர்ஆனிலே அதான சொல்றான், ஃபார்சல்னா அலைஹிமுத் தூஃபான். இதற்கு முன்பு வாழ்ந்த சமூகத்திற்கு இறைவன் வழங்கிய தண்டனை பற்றி சொல்கிறான். காற்றையும் அனுப்பி வைத்தான். வஃபி ஆதின் இது அர்சல்னா அலைஹிமுர் ரீஹ், ஆது கூட்டத்தினருக்கு புயற் காற்றை அனுப்பி வைத்து அவர்களை நாம் அழித்தோம். அல்லாஹ் சொல்றான். வஅம்தர்னா அலைஹிம் மதரா, மழையை பெய்ய வைத்தும் கூட அவர்களை நாம் அழித்தோம், ஒழித்தோம். இப்படி நடந்திருக்குது. ஒரு சிலர் தவறு செய்கின்ற போது இறைவன் தண்டனையை இறக்குவான். அங்கே இருக்கிற நல்லவர்களும் இந்த உலகத்தில் அதில் அகப்பட்டுத்தான் கொள்வார்கள்.
இப்போ இதெல்லாம் இப்போ நடைமுறையில் கூட சொல்லுவாங்கல்ல, நல்லோருக்கு பெய்யும் மழை எல்லோருக்கும் அப்படிம்பாங்க. நல்லவர்கள் தான் பெய்யுது, தீயவனா அதை அனுபவிச்சிருக்கிறான்ல. அந்த மாதிரி பொல்லார்க்கு இறங்கும் தண்டனை நல்லார்க்கும் அப்படிதான். அப்ப நல்லவங்களா வாழ்ந்தாங்களே, அதுக்குண்டான பலன் மறுமையில் அல்லாஹ் கொடுப்பான். இந்த உலகத்தை பிரிக்க முடியாது. நல்லவனா நீ உனக்கெல்லாம் ஆறு வராது, உனக்கு காற்று வராது, இங்க பிரிக்க முடியாது. ஒன்று இறக்கி வச்சா எல்லாருக்கும் தான். இப்போ அதே போல பாருங்க, இப்போ இந்த வயநாடு மாவட்டத்திலே இப்படி ஒரு துயர நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. நல்லவர்களும் இருந்திருப்பார்கள், தீயவர்களும் இருந்திருப்பார்கள். ஆனால் இன்னைக்கு என்னன்னு சொன்னா, இறைவனுக்கு நன்றி செலுத்தும் குணம் குறைந்து போய்விட்டது. வசதி கூட கூட படைத்த ரப்பை மறந்து கொண்டே செல்கிறார்கள். அப்பொழுதெல்லாம் நமக்கு எல்லாமே கம்மியாக தான் இருக்கும், வசதி கம்மி, பண வசதி எல்லாம் கம்மி. அப்போ அல்லாஹ் அதிகமாக நினைச்சாங்க. இப்போ நிறைய வசதி வந்தோன்னே அல்லாவே மறந்து போயிட்டாங்க. சுக்குர் நன்றி இல்லை இல்லை. அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லைன் ஷக்கர்த்தும் லஅஸீதன்னக்கும், நான் தந்த நிஅமத்துக்கு எனக்கு நீ நன்றி செலுத்துப்பா, மேலும் மேலும் நான் உனக்கு தர்றேன். வலைன் கஃபர்த்தும், ஆனால் நன்றி மறந்தவனாக நீ இருந்த என் தண்டனை கடுமையானது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதுதான் நடந்திருக்கிறது. நல்லோரும் அவங்க இருப்பாங்க, இருந்தாங்க. எத்தனை நல்லவர்கள், தொழுகையாளிகள், தர்மம் செய்யக்கூடியவர்கள், மௌலவிமார்கள், பள்ளிவாசல் இமாமா இருந்தவங்க போயிட்டாங்களே மௌலவிமார்கள். அப்ப என்ன தண்டனை வந்தா எல்லாரும் தான், நல்லவங்களுக்கு அல்லாஹ் அங்க கொடுப்பான், அது விஷயம். ஆனா இந்த உலகத்திலே எல்லோரும் ஒன்று அப்படிங்கிறத அல்லாஹு தஆலா நியமிச்சு வச்சிருக்கிறான். இந்த உலகத்தில் மரபும் நியதியும் அதுதான். அப்ப அல்லாஹ் நினைச்சா மாத்தலாம், அது வேறு விஷயம். ஆனால் இந்த உலகம்னா இப்படிதான் இருக்கும்னு அல்லாஹ் அமைச்சு வச்சுட்டான். அது பிரகாரம் நடந்து போய்கிட்டே இருக்குது. இன்னொரு விஷயம், இந்த உலகத்திலே நல்லோர்கள் தீயவர்கள் எப்படி வாழ்ந்தாலும் அவர்களுக்கு எல்லோரையும் ஒன்றாகத்தான் வைத்து வைத்திருக்கிறான். இப்ப ஃபிரௌன் எவ்வளவு பெரிய கொடியவன், ஆனால் இந்த உலகத்தில் அரசாட்சியை கொடுத்து வச்சிருந்தான்ல. சரி, இன்னைக்கு உயிரிழப்பு எப்படி இருந்துகிட்டு இருக்கு அங்க உள்ள சூழ்நிலை கேட்டால் 300 என்கின்ற வரை வந்திருக்கிறது. ஆனால் இன்னும் காணாமல் போனவர்கள் நிறைய இருக்கிறார்கள் என்று சொல்றாங்க. அவ்வளோ பேர் போயிருக்கிறாங்க. பிள்ளைகள் இருக்கிறார்கள், பெற்றோர்கள் இல்லை. பெற்றோர்கள் இருக்கிறார்கள், பிள்ளைகள் இல்லை. மனைவி இருக்கிறாள், கணவன் இல்லை. கணவன் இருக்கிறான், மனைவி இல்லை. இன்னும் ஒரு சோகம் என்ன தெரியுமா? இறந்து போனவருடைய அந்த சடலத்தை, மையத்தை வாங்குவதற்கு உறவினர்கள் இல்லை. அவர் ஒரு ஆள் இருக்கிறாரு, சொந்தக்காரங்களாம் மொதா போயிட்டாங்க. யாராவது ஒரு ஆள் இருந்தா தானே அதை எங்களோட வாங்குவாங்க.
இன்றைய பேப்பரில் இன்னொரு துயரமான ஒரு படம், ஒரு தாய் தன் குழந்தையை அரவணைத்து கொண்டிருக்கிறாள். அப்படி ஒரு போட்டோ, அப்படியே உயிர் பிரிந்திருக்கிறது. இதெல்லாம் பார்க்குது எப்படி இருக்கும் பாருங்க. அந்த நேரத்திலும் என் குழந்தை என்றுதான் ஒரு தாய் பதறி இருக்கிறாள். அவர் கையை வைத்து அரவணைத்துக் கொண்டிருக்கிறாள், உயிர் போயிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கொடுமைகள் தான் அங்கே நடந்திருக்கிறது, வெளிப்படையிலே நடந்திருக்கிறது. அதெல்லாம் நல்லவங்க கெட்டவங்க அல்ல யார் யாருக்கு எப்படி அமைச்சிருக்கிறாங்கிறது படைத்த ரப்புக்குத்தான் தெரியும். இன்னும் கூட தோண்டிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சடலங்கள் ஏதாவது புதையுண்டு போயிருக்குமோ என்பதற்காக துப்பறியும் நாய்களையெல்லாம் கொண்டு வந்திருக்கிறார்கள். மனித உடல் எங்கே மறைந்து கிடக்கிறது என்று கண்டுபிடிப்பதற்காக இன்றுவெல்லாம் நடந்திருக்கிறது. நமக்கு ஒரு ஆச்சரியமும் இருக்கிறது. என்ன தெரியுமா? உடலை எடுக்கத்தானே இப்ப மண்ணை தோன்றாங்க. நமக்கெல்லாம் தெரியும், உடலை அடக்க மண்ணை தோண்டுவார்கள். இப்போதோ உடலை எடுக்க மண்ணை தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். இறந்தால் புதைப்பார்கள், இன்றைக்கு புதைந்ததால் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு நிகழ்வை இறைவன் நம் கண் முன்னாலேயே காட்டிக் கொண்டிருக்கிறான் நமக்கு ஒரு படிப்பினையாக. இன்றைக்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? படிப்பினைகள் தான். இப்படிப்பட்ட துயரத்திலே சிக்கிக் கொண்டவர்களுக்கு நம்மால் ஆன உதவிகள் செய்ய வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கிறது. நம்ம நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் சொல்லி தந்திருக்கிறாங்க. மனித சமூகம் எப்படி இருக்கணும்? ஒரு உடலுடைய உறுப்புக்கள் மாதிரி இருக்கணும். ஒரு உறுப்புக்கு ஒரு நோய் என்று வந்துவிட்டால் அதனுடைய வேதனையிலே மற்ற உறுப்புகளும் பங்கெடுக்கின்றன. கண் வலி வந்தால் வேதனை கண்ணுக்கு மட்டும் கிடையாது, உடல் முழுவதும் வேதனை அவர் அனுபவிக்கிறார். காய்ச்சல் ஏற்பட்டுட்டா அப்படித்தான் உடல் முழுவதும் அவர் வேதனையை அனுபவிக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ நம்ம கூட சொல்லலாம்ல, கண்ணுக்கு ஒரு நோய் வந்துட்டா மருந்து வேணும்னு மெடிக்கல்ல போய் அங்க உள்ளவர்கிட்ட வாய் தானே கேட்குது மருந்து தாப்பாண்டு, மருந்து கிடைச்ச உடனே கை தானே தடவி கொடுக்குது. அப்படியானால் சரி, அந்த மெடிக்கலுக்கு நடந்து போனது கால் தானே, கண்ணுக்கு தான் நோய், மற்ற உறுப்புகள் உதவி செய்தா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனித சமூகம் ஒரு கட்டிடத்தின் கற்களை போன்று இருக்க வேண்டும். ஒரு கல் இன்னொரு கல்லை பற்றி பிடித்து கொண்டு நிற்கிறது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சார்ந்து வாழ வேண்டும், உதவிகள் செய்ய வேண்டும். அதன் ஒரு கட்டத்திலே இப்போது நாம் வந்திருக்கிறோம். இன்னைக்கு அவங்க ஆயிரக்கணக்கான பேர்கள் முகாம்களில் அடைந்திருக்கிறார்கள். அந்த வயநாட்டு மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான பேர்கள் முகாமில் தங்கியிருக்கிறாங்க, உறவுகளை இழந்திருக்கிறாங்க. உறவுகளில் கூட ஒரு முகாமில் ஒருவர் இருக்கிறார், அவர் சார்ந்த உறவினர் இன்னொரு முகாமில் இருக்கிறார். ஏன்னா அங்கங்க கொண்டு போய் வச்சது தானே, அப்படி இருந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியது என்ன? உணவு, உடை, மருத்துவ வசதி தானே இப்போதைக்கு அவங்களுக்கு தேவை. ஆனால் அங்கே இருக்கிறாங்கல்ல சில பேர், அவர்கள் இந்த நிகழ்வுக்கு முன்னாலே பல பேருக்கு உணவளிக்க முடியும் அந்த நிலையில் இருந்தவர்கள் இன்றைக்கு நமக்கு உணவு வேண்டும் என்ற தேவையிலே இருக்கிறார்கள். இதுதான் இறைவன் எப்படி மாத்திட்டான் பார்த்தீங்களா? எவ்வளோ செல்வந்தர்கள், எவ்வளோ பேருக்கு உணவு கொடுக்க முடியும், அவங்களாம் இன்னைக்கு நமக்கு உணவு வேணும் அப்படின்னு முகாமில் இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அடுத்தவருடைய சிரமத்தை நீ அகற்றினால் உன் சிரமத்தை அல்லாஹ் அகற்றுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி. இன்றைக்கு அவல நிலையில இருக்கின்ற அந்த மக்களுக்கு நாம் உதவி செய்தால், அந்த கஷ்டத்தை நீக்கிறதுக்கு நாம் துணை புரிந்தால் நமது கஷ்டத்தை நிச்சயம் அல்லாஹ் நீக்குவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி அது. பொதுவாகவே முஸ்லிம்கள் உதவி செய்கின்ற மனப்பக்குவத்தை பெற்றவர்கள் இயற்கையாகவே. ஏன்னா அந்த மார்க்கம் அவர்களுக்கு அதை போதித்திருக்கிறது. அதை நம்ம நிதர்சனமாக இந்த சென்னையில் ஏற்பட்ட வெள்ளப்பிரளயத்தின் போது கூட நம்ம பார்த்தோம் அல்லவா? சென்னையே மிதந்தது, சென்னையில் இருக்கக்கூடிய வீடுகளெல்லாம் மிதந்தது அல்லவா? அந்த நேரத்தில் களப்பணி ஆற்றியவர்கள் இஸ்லாமியர்கள் தானே. நிவாரணப் பணி, மீட்பு பணி எல்லாம் இஸ்லாமியர்கள். அதில் ஒரு சில இளைஞர்கள் அவருடைய அமைப்பை, அவருடைய இயக்கத்தை அடையாளம் காட்டுவதற்காக அதை எழுதப்பட்ட அமைப்பு பெயர் எழுதப்பட்ட டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு உதவி செஞ்சாங்க. அங்கே இஹ்லாசு கிடையாது, பேருக்காகவும் புகழுக்காகமா தூக்கி எறிஞ்சிருவான் அந்த அமலையெல்லாம் அல்லாஹு தாலா. அது ஒரு ரியா, அதுவும் ஷிர்கு தான். ஏன் நல்வணக்கம் செஞ்சா அல்லாஹ்வுக்குள்ள செய்யணும், அவன் பாராட்டுவான்னு செஞ்சா வணக்கத்தை வேற ஆளுக்கு தான் நீங்க செஞ்சிருக்கிறீங்க. இதைத்தான் அஷ்ஷிருக்குல் அசுகர் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சிறிய ஷிர்கு அப்படி செஞ்சவங்க. ஆனா எத்தனையோ நல்லவர்கள் அந்த சென்னை வெள்ளப்பிரளயத்தின் போது எந்த ஒரு அடையாளமும் காட்டாம அல்லாஹ் ஒருவனுக்காக உதவி செய்தார்கள். அப்படியும் இருந்தார்கள். எத்தனை எத்தனை இஸ்லாமிய நல்லுள்ளங்களை பார்த்தோம் அல்லவா? எத்தனை பள்ளிவாசல்கள் இருக்க இடம் கொடுத்தாங்களே பாதிக்கப்பட்டவங்களுக்கு. அந்த பள்ளிவாசல்லையே பெரிய சட்டு வச்சு சமைச்சு சோறு கொடுத்தாங்களே சென்னையில் நாம பார்த்தோம் அல்லவா? ஏன் முஸ்லிம்களுக்கு இயற்கையாக அந்த எண்ணம் உண்டு. காரணம் அவர் உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் அது, அவர் உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறை நம்பிக்கை அது, அவர்கள் ஏற்றிருக்கிற மார்க்கம் இஸ்லாம் அது. ஆகவே அவங்க அப்படி செஞ்சாங்க, அப்படிதான் செய்வாங்க. ஏன் இறைவன் குர்ஆன்ல சொல்றான், குன்தும் ஹைர உம்மத்தின், நீங்க தான்ப்பா மிகச்சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் சொல்றான். எதுக்காக வேண்டி? உஹ்ரிஜத் லின்னாஸ். அடுத்து சொன்னான் அல்லாஹ் தஆலா, நீங்கள் மக்களுக்கு சேவையாற்றுவதற்காக படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆகவேதான் மற்றவர்களுக்கு சேவை செய்வதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டது இந்த இஸ்லாமிய சமூகம். அங்கே மதம் பார்க்கவில்லை, இனம் பார்க்கவில்லை, மொழி பார்க்கவில்லை, பாதிக்கப்பட்ட மக்கள் அதை மட்டும் தான் பார்த்தாங்க, உதவி செஞ்சாங்க. எல்லா ஊடகக்காரர்களும் புகழ்ந்து பேசுனாங்க. நடந்துச்சா இல்லையா? அவங்க புகழ்ந்தாங்க. ஆனால் புகழுக்கா நாம் செய்யக்கூடாது, அது ஒரு விஷயம். அது மட்டுமல்ல, இந்த குர்ஆனிலே இறைவன் இன்னொரு வாசகத்தையும் சொல்கிறான், இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். மற்றவருக்கு உதவி செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ்வின் நேசம் எனக்கு வேண்டும் என்கின்ற தேட்டமும் நாட்டமும் மிக்கவர்கள் தான் இந்த முஸ்லிம்கள். ஆகவேதான் இந்த நல்ல காரியத்தை செய்தார்கள். அதே நிலை இன்றைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. உதவி செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கு துணை புரிய வேண்டும் என்ற நிலை, இதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே ஜமாஅத்துல் உலமா, மாநில ஜமாஅத்துல் உலமா சபை ஒரு அறிவிப்பு செய்திருக்கிறது. அந்தந்த மஹல்லாவில் வெள்ளிக்கிழமையில் அறிவிப்பு செஞ்சு அந்த நிதியை திரட்டி கொண்டு வந்து எங்கள்கிட்ட ஒப்படைங்க. தமிழக ஜமாஅத்துல் உலமா சபை சார்பாக ஒரு பெரிய நிதியை அவர்களிடம் நாம் ஒப்படைப்போம் என்று அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இன்றைய தினம் உங்களிடமிருந்து இந்த உதவியை பெறுவதற்காக நம்ம பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தினர்கள் வெளி வளாகத்தில் இருப்பாங்க. உங்களால் முடிந்த அளவிற்கு, எப்போதும் மற்றவர்களுக்கு கொடுக்குற மாதிரி கிடையாது, எவ்வளவு இருக்குதோ அவ்வளவு. சரி, கொண்டு வரலையா நிர்வாகத்தை சொல்லிட்டு போகலாம், நான் உங்களுக்கு பிறகு தர்றேன், சாயங்காலம் நாளைக்கு எல்லாத்தையும் ஒன்று திரட்டி ஒப்படைப்பாங்க. அதனால் இந்த ஒரு நல்ல ஒரு தருணத்தை பயன்படுத்திக் கொள்வோம். அந்த மக்களுக்காக, துன்பப்படுகிற அந்த மக்களுக்காக இறைவனிடம் நாம் துஆவும் செய்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நல்ல ஒரு சூழ்நிலையை அந்த மக்களுக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.